பிரியமானவர்களே, யாராவது இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. அதாவது ஒருத்தரை நம்ம தப்பு பண்ணாங்கன்னா அவங்க நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டால் நம்ம மன்னிக்கணும் இல்லையா? சரி, இந்த மன்னிக்கிறத நம்ம எத்தனை முறை மன்னிக்கணும்? திருப்பி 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 அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இல்லை எத்தனை முறை தான் நம்ம மன்னிக்கணும்? மன்னிப்பு என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு அடிப்படை. மன்னிக்காதவன் கிறிஸ்தவனே அல்ல. ஏனென்றால் நம் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் தனக்கு கொடுமை செஞ்சவர்களையும் அவர் பிதாவே இவர்கள் இன்னது செய்கிறதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன் ஜீவன் போகும் வேளையிலும் அவர்களுக்காய் மற்றவர்களை மன்னித்தார். திருடனை மன்னிக்கிறார், எல்லாரையும் மன்னிக்கிறார். நாமும் எத்தனை முறை மன்னிக்கணும்? சரி, மன்னிக்கணும். எத்தனை முறை மன்னிக்கணும்? இந்த வீடியோவை பாருங்க. கீழே இருக்க லிங்க்ல இருக்கிற வீடியோவை பாருங்கள். God bless you.